தமிழக மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். உடனுக்குடன் வானிலை பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ மறக்காமல் தயவு செய்து ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி விட்டுருங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்க்கலாம். ஏப்ரல் மாதம் இருபத்தி ஏழு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆகிறதுங்க. தற்பொழுது மதியம் பனிரெண்டு மணிக்கு இந்த அறிக்கை உங்களுக்காக வழங்கப்படுகிறது. அனைவரும் இந்த ஒரு அறிக்கை ஸ்கிப் பண்ணாமல் முழுமைக்கும் கேளுங்க, இறுதி வரைக்கும் கேளுங்க, சரிங்களா? தயவு செய்து முழுமைக்கும் கேளுங்க. நம்ம தமிழகத்தில் இன்று மதியம் அதிகமான வெப்பநிலை பதிவாகும். தயவு செய்து உள் மாவட்ட மக்கள் கவனமாக இருக்க வேண்டும். அதாவது குறிப்பாக வட உள் மாவட்டம், குறிப்பாக ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், வேலூர் மற்றும் திருவண்ணாமலை மாவட்டம், அதே போல் போலூர், ஜோலார்பேட்டை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், ஒட்டுமொத்த வட மாவட்ட மக்களும் இன்று மதியம் கவனமாக இருங்க. அதிகமான வெப்பநிலை பதிவாகலாம். அதே போல் டெல்டா மாவட்டங்களுக்கு காலையில் ஒரு ம மழை அப்படிங்கிறது தீவிரமாக பதிவாகிட்டு இருக்கு டெல்டா மாவட்டங்களில். இதனால் வெப்பம் சில இடங்களில் குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. இருந்தாலும் இந்த திருச்சிராப்பள்ளி மாவட்டம் தஞ்சாவூருக்கு மேற்கு புறம் அதிகமான வெப்பநிலை பதிவாகலாம். அதாவது பெரம்பலூர், அரியலூர், தஞ்சாவூர், கும்பகோணம், அதே போல் இந்த திருச்சிராப்பள்ளி மாநகரம், துறையூர், முசிறி, மணப்பாறை, புதுக்கோட்டையில் இன்று மதியம் முப்பது டிகிரிக்கு மேலே வெப்பநிலை பதிவாகலாம். தயவு செய்து உள் மாவட்ட மக்கள் கவனமாக இருங்க. அதே போல் சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி அதிகமான வெப்பநிலை காணப்படும். ஈரோடு, கரூர் மாவட்டம் நாற்பது டிகிரிக்கு மேலே வெப்பநிலை பதிவாகலாம். அதே போல் திருப்பூர், கோயமுத்தூர், பொள்ளாச்சி, தாராபுரம், திண்டுக்கல், மணப்பாறை, மதுரை, அருப்புக்கோட்டை, தென் உள் மாவட்டங்கள் மற்றும் மத்திய உள் மாவட்டங்கள் முழுவதும் இன்று மதியம் அதிகமான வெப்பநிலை பதிவாகும் என்பதனால் தயவு செய்து பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் கவனமா இருங்க. அது மட்டும் இல்லைங்க, வரக்கூடிய வாரத்தில் வரக்கூடிய மாதங்களை பார்த்தீங்கன்னா நாற்பது டிகிரிக்கு மேலே அதிகமான வெப்பநிலையை பதிவாக போகுது. எல்லா மாவட்ட மக்களும் மதிய நேரம் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும், சரிங்களா? எல்லா மாவட்ட மக்களும் தயவு செய்து மதிய நேரம் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே போல் விவசாயிகள் வயல வயலை வேலை பார்க்கும் பொழுது கவனமாக வேலை பார்க்க வேண்டும். பொதுமக்கள் வெளியே செல்லும்போது பாதுகாப்பாக வெளியே செல்லுங்க. மதியம் சில மாவட்டங்களில் சில நேரங்களில் வெப்பக்காற்று கூட வீசலாம் வாய்ப்பு இருக்கு. எல்லா மாவட்ட மக்களும் மதிய நேரம் கவனம் கவனம். ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது மழை பொழிவுங்க. இன்னைக்கு நம்ம தமிழகத்தில் இனி வரக்கூடிய மணி நேரங்களில் எந்தெந்த இடங்களுக்கு மழைக்கான வாய்ப்பு இருக்குது, எந்தெந்த மாவட்டங்களுக்கு மழை பெய்யும் வாங்க பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம சொன்ன மாதிரி டெல்டா மாவட்டங்களை பல்வேறு இடங்களில் ஏகப்பட்ட மாவட்டங்களில் டெல்டாவில் கனமழை அப்படிங்கிறது பதிவாகி கொண்டிருக்கிறது. குறிப்பாக இன்று காலையில் பார்த்தீங்கன்னா பட்டுக்கோட்டைக்கு மிக அருகே உருவான அந்த மழைப்பொழிவு மிகவும் ஒரு தீவிரமான ஒரு மழை மேகமாக மாறி அது அப்படியே தஞ்சாவூர் மாவட்டம் தெற்குப்புறம், அதாவது பட்டுக்கோட்டை, மன்னார்குடி, திருத்துறைப்பூண்டி மற்றும் குறிப்பாக சொல்லணும்னா இந்த அதிராமப்பட்டினம், மல்லிப்பட்டினம், குறிப்பாக இந்த பட்டுக்கோட்டை ஒரத்தநாடு மையமாக வைத்து பல மணி நேரமாக அதிகாலை முதல் தற்பொழுது வரைக்கும் ஒரு காலை ஒரு ஒன்பது மணி வரைக்கும் கனமழை அப்படிங்கிறது கொடுத்து கொண்டிருக்கிறது. அதே போல் மன்னார்குடி, திருத்துறைப்பூண்டி கூட கனமழைங்க. தகட்டூர், இந்த கோடியக்கரைக்கும் கோடியக்கரைக்கும் மேற்கு புறம், அதாவது வேதாரண்யம் மேற்கே வேதாரண்யத்திற்கும் இந்த பட்டுக்கோட்டைக்கும் இடப்பட்ட பகுதியில் சற்று பரவலாகவே கனமழை அப்படிங்கிறது பதிவாகி கொண்டிருக்கிறது. அதே போல் அறந்தாங்கி, அறந்தாங்கியோட ஆலங்குடியோட கிழக்கு புறம் மற்றும் இந்த புதுக்கோட்டை மாவட்டம் கிழக்கு பகுதிகள்லாம் பார்த்தீங்கன்னா தற்பொழுது கனமழை அப்படிங்கிறது காலை முதல் இப்போ பார்த்தீங்கன்னா பெஞ்சிக்கிட்டு இருக்கு. வரக்கூடிய மணி நேரங்களில் தஞ்சாவூர் மாவட்டங்களுக்கு கனமழை எதிர்பார்க்கலாங்க. தஞ்சாவூர் மாவட்டம், அதே போல் இந்த திருக்காட்டுப்பள்ளி மற்றும் புல்லாம்பாடி, அரியலூர், ஐயம்பேட்டை, கும்பகோணம் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய மணி நேரங்களில் கனமழை பதிவாகலாம், வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதே போல் திருச்சிராப்பள்ளி மாநகரம் கூட இன்றைக்கி வந்து மழை பெய்யலாங்க. திருச்சிராப்பள்ளி மாவட்டம், அதே போல் இலுப்பூர், சுரியூர், கீரனூர், புதுக்கோட்டை மாவட்டம் ஏகப்பட்ட இடங்கள் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கனமழை பதிவாகலாம். அதே போல் துறையூர், பெரம்பலூர், திட்டக்குடி கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. இனி வரக்கூடிய மணி நேரங்களில் மழை எதிர்பாருங்க. கும்பகோணம், சீர்காழி, மயிலாடுதுறை, நெய்வேலி சில இடங்களில் கண்டிப்பாக மழை பெய்யலாம் மதியம் முதல். உளுந்தூர்பேட்டை, திருக்கோவிலூர், திருவண்ணாமலை கண்டிப்பாக மழை வரும். இன்னைக்கு வந்து க கண்டிப்பாக மழை வரலாம், அதிகமான ஒரு வாய்ப்பு இருக்கு. அதே போல திண்டிவனம், விழுப்புரம், விருதாச்சலம் இன்று மதியம் முதல் மாலை நான்கு மணி வரைக்கும் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. சென்னை, தாம்பரம், செங்கல்பட்டு, பொன்னேரி, பழவேற்காடு சில இடங்களில் மட்டும் மிதமான மழையோ அல்லது மழை மேகம் உருவாகி மழை கொடுக்க வாய்ப்பு இருக்கு. அதே போல அரக்கோணம், காஞ்சிபுரம், ஆரணி, போலூர், ராணிப்பேட்டை மாவட்டம் மற்றும் பெரும்பாலும் வட உள் மாவட்டங்களுக்கு சில இடங்களில் கனமழைக்கான வாய்ப்பு அதிகமாக தெரிகிறது. அதே போல கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம் இன்னைக்கு வந்து மழைக்கான வாய்ப்பு இருக்கு. சேலம் மாவட்டம் சில இடங்களில், குறிப்பாக சேலம் மாவட்டம் கிழக்கு பகுதி, அதாவது ஆத்தூர், சின்ன சேலம் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. துறையூர், நாமக்கல்ல கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு, கனமழை வரலாங்க. அதே போல கரூர் மாவட்டம் பல்வேறு இடங்களில் மழைக்கான வாய்ப்பு இருக்கு. ஈரோடு மாவட்டம் மற்றும் நம்பியூர், திருப்பூர் கனமழைக்கான வாய்ப்பு அதிகமாக தெரிகிறது. கோயம்புத்தூர், பாலக்காடு கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. பொள்ளாச்சிக்கும் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. தாராபுரத்துக்கும் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. பழனி, வேடசந்தூர், திண்டுக்கல் கனமழைக்கான வாய்ப்பு அதிகமாக தெரிகிறது. மணப்பாறை, புதுக்கோட்டை கண்டிப்பாக மழை வருங்க. அதே போல் மதுரை மாவட்டம், அதே போல் அருப்புக்கோட்டை தென் மாவட்டங்கள் முழுவதும் இனி வரக்கூடிய மணி நேரங்களில் கனமழை கண்டிப்பாக பதிவாகும். ராமேஸ்வரம் தீவு வரக்கூடிய மணி நேரங்களில் கனமழை பதிவாகலாம். ராமேஸ்வரம் மற்றும் ராமநாதபுரம், தொண்டி கனமழை பதிவாகலாம். பாம்பன் பாலம் கூட கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. பரமக்குடி, மானாமதுரை, சிவகங்கை இனி வரக்கூடிய மணி நேரங்களில் மழை தீவிரமாக பதிவாகலாம், வாய்ப்பு அதிகமாகவே தென் தென்படுகிறது. மதுரை, பெரையூர், அருப்புக்கோட்டை, சாத்தூர், கோவில்பட்டி விருதுநகர் சற்று பரவலாக இடியுடன் கூடிய கனமழைக்கு வாய்ப்புகள் மிக அதிகமாக தெரிகிறது. ராஜபாளையம் மற்றும் கயத்தாறு, திருநெல்வேலி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம் இன்றைக்கும் சற்று பரவலாக கனமழை கண்டிப்பாக வெளுத்து வாங்கும். நாங்குநேரி, காயல்பட்டினம், கன்னியாகுமரி மாவட்டம் பல்வேறு இடங்களில் இன்னைக்கு வந்து மழை எதிர்பாருங்க. மழை இன்றைக்கும் இருக்கு. கடையநல்லூர், ராஜபாளையம், தேனி மாவட்டங்கள் மற்றும் இந்த போடி நாயக்கனூர், கொடைக்கானல், பழனி இன்றைக்கும் சற்று பரவலாக மதியம் முதல் மாலை இரவு ஒரு எட்டு மணி வரைக்கும் கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது தென் மாவட்டங்களுக்கு. அதே போல் மதுரை மற்றும் மதுரை மாவட்டங்கள் முழுவதும் வாடிப்பட்டி, நத்தம், மேலூர், சிவகங்கை, மானாமதுரை மற்றும் இந்த திண்டுக்கல், மணப்பாறை தென் மாவட்ட உள்பகுதிகளுக்கு கண்டிப்பாக இன்றைக்கி வந்து மழை இருக்குது சிறப்பாக. இன்றைய விட நாளை சிறப்பாக இருக்கும், நாளை விட நாளை மறுநாள் சிறப்பாக இருக்கும். இப்படி வரக்கூடிய நாட்களை பார்த்தீங்கன்னா நம்ம தமிழகத்தில் தினசரி மழை தாங்க. தினமும் அப்படிங்கிறது மழை அப்படிங்கிறது பதிவாகி கொண்டே இருக்கும். இடம் மாறி இடம் மாறி மழை பெய்யும் போது அந்த ஒதுக்கப்பட்ட இடங்களுக்கும் கண்டிப்பாக ஒரு நாள் ஒரு நாள் அல்லது இரண்டு நாள் கண்டிப்பாக ஒரு சிறப்பான மழை பெய்யும். கோயமுத்தூர், ஈரோடு மற்றும் இந்த மேற்கு உள் மாவட்ட மக்கள், கர்நாடக எல்லையோர் மாவட்ட மக்கள் தயவு செய்து வரக்கூடிய நாட்களை கவனமாக இருங்க. நான் வந்து ஏன் சொல்கிறேன்னா மிக கனமழைக்கான வாய்ப்பு தெரி தென்படுகிறது. அதாவது கிருஷ்ணகிரி, தருமபுரிக்கும் மிக கனமழை பெய்யலாம், சேலத்துக்கும் மிக கனமழை பெய்யலாம், ஈரோடு கூட கனமழை மற்றும் மிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது அதிகமாக. அதே போல் நீலகிரி மாவட்டம், கோயம்புத்தூர் மாவட்டம், வால்பாறை, பொள்ளாச்சி, தேனி மாவட்டம், திண்டுக்கல், மணப்பாறை, கரூர், அப்புறம் திருச்சி, தஞ்சாவூர், திருவண்ணாமலை மற்றும் வட உள் மாவட்டங்களுக்கு பரவலாக கனமழையும் சில நேரங்களில் மிக கனமழையும் சில இடங்களில் கண்டிப்பாக பதிவாகுங்க. எனவே தயவு செய்து மேற்கு உள் மாவட்ட மக்கள் கவனமாக இருக்க வேண்டும். வரக்கூடிய நாட்களில் இன்று முதல் தினசரி மழை தான். இன்னைக்கு இன்று முதல் தினசரி மழை தான். இன்னைக்கு வந்து சில இடங்களில் அப்படியே பரவலாக மழை அப்படிங்கிறத எதிர்பா எதிர்பார்க்கலாம். வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது நம்ம தமிழகம் முழுவதும் மழை தான். நம்ம தமிழகம் முழுவதும் மழை தான். எல்லா இடங்களுக்கும் மழை பதிவாக போகுது. சரிங்களா? தயவு செய்து யாரும் கவலைப்படக்கூடாது. என்ன சார் இது மழை வராது அப்படின்னு நினைக்கக்கூடாது. மழை வந்து கொண்டிருக்கிறது. எல்லா இடங்களுக்கும் எல்லா மாவட்டங்களுக்கும் நாம் அறிவித்தபடியே மழை வந்து கொண்டிருக்கிறது. சரிங்களா? நிச்சயமாக எல்லா இடங்களுக்கும் மழை பெய்யும். இன்னைக்கு வந்து மழைக்கான வாய்ப்பு நான் சொல்லிட்டேன். டெல்டாவில் பல்வேறு இடங்களில் இனி வரக்கூடிய மணி நேரங்களாக மழை பதிவாகும். கடலோர மாவட்டம் நெய்வேலி மற்றும் புதுச்சேரி, கடலூர், மதுராந்தகம், சென்னை முதல் பழவேற்காடு முதல் கோடியக்கரை வரைக்கும் இடைப்பட்ட அனைத்து தமிழக கடலோர மாவட்டங்கள் முழுவதும் சில இடங்களில் மழை வந்து உருவாக வாய்ப்பு இருக்கு இன்னைக்கு. அதே போல் வேலூர் வட உள் மாவட்டங்களுக்கு சில இடங்களில் மழை மேக உருவாகி மழை கொடுக்கலாம், மழை தரலாம் வாய்ப்பு இருக்கு. கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் இன்னைக்கு வந்து மழைக்கான வாய்ப்பு இருக்கு. அதே போல் ஆத்தூர், சின்ன சேலம், நெய்வேலி மற்றும் பெரம்பலூர், திருச்சி, தஞ்சாவூர் மழைக்கான வாய்ப்பு மிக அதிகம்தான். அதே போல் ஈரோடு, கோயமுத்தூர், நீலகிரி மாவட்டங்கள் மற்றும் இந்த கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு இன்னைக்கு வந்து மாலை இரவு சில இடங்களில் கண்டிப்பாக மழை வெளுத்து வாங்கும். பொள்ளாச்சி, வால்பாறை கனமழைக்கான வாய்ப்பு அதிகம். அதே போல் இந்த திண்டுக்கல், மணப்பாறை இங்கேயும் பார்த்தீங்கன்னா இன்று மாலை இரவு கனமழைக்கான வாய்ப்பு அதிகம்.
திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்கள் மற்றும் ராஜபாளையம் ஒட்டுமொத்த தென் மாவட்டங்கள் முழுவதும் இன்னைக்கு வந்து சற்று பரவலாக கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்கு. காரைக்குடி, பரமக்குடி, ராமநாதபுரம், மதுரை மாநகர பகுதிகள், அதே போல் திண்டுக்கல், மணப்பாறை சில இடங்களில் கண்டிப்பாக மழை பெய்யும். அதே போல் தேனி மாவட்டங்கள், ராஜபாளையம், கடையநல்லூர், அதே போல் திருநெல்வேலி, தூத்துக்குடி கண்டிப்பாக மழை தெரியுது. கன்னியாகுமரி மாவட்டம் பல்வேறு இடங்களில் மழை பெய்யுங்க. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில், திருவனந்தபுரம் மற்றும் இந்த திருவைகுண்டம் மற்றும் இந்த கங்கை கொண்டான், அதே போல் கயத்தாறு, கோவில்பட்டி எல்லா இடங்களுக்கும் எல்லாம் இந்த தென் மாவட்டங்கள் முழுவதும் எல்லா இடங்களிலும் எல்லா மாவட்ட பகுதிகள் முழுவதும் சிறப்பான மழை வந்து இன்னைக்கு இருக்குது. கவலைப்படாதீங்க. இதை விட நாளைக்கு மிக நீண்ட பரவலாக தென் மாவட்டங்கள் முழுவதும் மழை இருக்குது. வரக்கூடிய நாட்களை பார்த்தீங்கன்னா தினசரி தினசரி மழை தாங்க, கவலைப்படக்கூடாது. இனிமேல் வரக்கூடிய மாதங்களை பார்த்தீங்கன்னா மே மாதம் இப்போ வந்து தொடங்க போகுது. அதை விட மே மாதம் சிறப்பான மழை காத்திருக்கு. மே மாதம் பார்த்தீங்கன்னா முதல் வாரத்தில் மிக கனமழை பெய்யலாம். குறிப்பாக மேற்கு உள் மாவட்டங்களுக்கு மிக கனமழை வரலாம், அதிகமான வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக வட உள் மாவட்டங்கள் முழுவதும் கனமழை பரவலாகவும் மிக கனமழை பரவலாக பெய்வதற்கு வாய்ப்பு இருக்குது. சேலம் மற்றும் ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பூர், கரூர் மாவட்டங்களுக்கு மிக கனமழைக்கான வாய்ப்பு மற்றும் கனமழைக்கான வாய்ப்பு கண்டிப்பாக உறுதி. மிக கனமழைக்கான வாய்ப்பு அதிகமாக தெரிகிறது. எனவே மேற்கு மத்திய உள் மாவட்ட மக்கள் தயவு செய்து கவனமாக இருங்க. இன்று முதல் தினசரி நம்ம தமிழகத்தில் மழை அதிகரிக்க போது எல்லா இடங்களுக்கும் எல்லா மாவட்டங்களுக்கும் மழைக்கான வாய்ப்பு அதிகம்தான். சரிங்களா? தயவு செய்து மழை இல்லை என்று இனிமேல் வருத்தப்படக்கூடாது. இப்போ நம்ம கரெக்டாக சொன்ன மாதிரி இப்போ அதிகாலையில் நம்ம நேற்று சொல்லிட்டோம், அதிகாலையில் டெல்டா மாவட்டங்களில் மழை பெய்யுங்க அப்படின்னு கரெக்டாக சொன்னோம். கரெக்டாக கணித்தபடி டெல்டாவில் இப்போ மழை பெஞ்சிட்டு இருக்கு. அந்த மழை பொழிவு தான் இனி வரக்கூடிய மணி நேரங்களில் அது அப்படியே டெல்டா மாவட்டம் மற்றும் மேற்கு மாவட்டம் நோக்கி அப்படியே மழை மேகம் தீவிரம் அடைந்து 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 அப்படியே தீவிரமாக போகுது. எனவே இன்றைக்கி வந்து டெல்டாவில் சில இடங்களில் கண்டிப்பாக மழை கண்டிப்பாக பதிவாகும். நாளைக்கு மழை இருக்குது டெல்டாவில், நாளை மறுநாளும் மழை இருக்குது. இப்படி வரக்கூடிய தினசரி டெல்டாவில் மழைக்கான வாய்ப்பு அதிகம் தான். குறிப்பாக அதிகாலையிலும் மழை பெய்ய போகுது, நள்ளிரவிலும் மழை பெய்ய போகுது. இனிமேல் எந்த நேரத்திலும் மழை பெய்யலாம். நம்ம நம்ம தமிழகத்தில் இனி வரக்கூடிய நாட்களை பார்த்தீங்கன்னா எந்த நேரத்திலும் மழை பெய்யலாம், எந்த இடத்திலும் மழை திடீரென்று உருவாகலாம், வாய்ப்பு அதிகமாக தெரிகிறது. ஏன்னா வரக்கூடிய மாதங்களை பார்த்தீங்கன்னா அந்த மழை தரக்கூடிய நீராவி காற்று நம்ம சொல்லியிருந்தோம். அந்த மழை தரக்கூடிய அதிகமான மழை தரக்கூடிய அந்த இந்திய பெருங்கடல் நீராவி காற்று நம்ம தமிழகத்தில் வருகை தரப்போகுது. இதனால் அந்த நீராவி காற்று நுழையும் போது எந்த நேரத்திலும் நுழையலாம், காலையில் நுழையலாம், மாலை நுழையலாம், நள்ளிரவு நுழையலாம், இப்படி எந்த நேரத்தில் நுழையும் என்பதனால எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் எந்த மாவட்டங்களிலும் மழை பதிவாகலாம். சென்னையில் கூட மழை பதிவாகலாம் திடீரென்று. எனவே தயவு செய்து எல்லா மாவட்ட மக்களும் இனி வரக்கூடிய நாட்களை கவனமாக இருங்க. வெப்பநிலையும் அதிகமாக போகுது, மழை பொழிவும் மிக சிறப்பாக அதிகமாக போகுது. சரிங்களா? எல்லா இடங்களுக்கும் மழை தான். அடுத்தடுத்த அறிக்கையில் தவறாமல் பெறுவதற்கு நம்ம யூடியூப் சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். நன்றிங்க.